மண்டோதரி இலங்கையை ஆண்ட ராவணனின் மனைவி, இலங்கையின் ராணி. மண்டோதரி என்றால் மென்மையான இயல்புடையவள் என பொருள். மண்டோதரி மிகவும் அழகானவள், தூய பக்தி உடையவள், நேர்மையானவள். இலங்கைக்கு சென்ற அனுமன் முதலில் இவளை பார்த்து சீதை என்றே நினைத்து விடுகிறார். அந்த அளவிற்கு இவளது அழகும் குணமும் தன்மையும் இருந்தது. சதா சர்வ காலமும் தன் கணவனுக்கு நல்ல அறிவுரைகளை கூறி நல்வழிக்கு கொண்டு வர மண்டோதரி அரும்பாடுபட்டாள். தன் மனைவியின் நல் புத்தியை கேட்காத ராவணன் தனக்குத்தானே அழிவை தேடிக்கொண்டான். கஷ்யப்ப முனிவரின் மகன் மாயாசுரன். மாயாசுரனுக்கு துந்துபி மற்றும் மாயாவி என்ற இரண்டு மகன்கள் இருந்தனர். இந்த மாயாசுரனின் வளர்ப்பு மகள்தான் மண்டோதரி. மாயாசுரனின் இல்லத்திற்கு வருகை புரிந்த ராவணன் மாயாசுரனின் வளர்ப்பு மகளான மண்டோதரியை திருமணம் புரிய விரும்பி வேத முறைப்படி அக்னியை ஏழு முறை வலம் வந்து திருமணம் செய்து கொண்டான். ராஜஸ்தானின் ஜோத்பூரில் அமைந்திருக்கும் மண்டூர் என்னும் பட்டணம் மண்டோதரியின் பிறப்பிடமாகும். நெடுங்காலமாக இங்கு வாழும் குறிப்பிட்ட குலத்தைச் சேர்ந்த மக்கள் ராவணனை தங்களின் மருமகனாக பாவித்து வருகிறார்கள். இங்கு ராவணனுக்கு ஒரு கோவில் அமைந்துள்ளது. சீதையை அபகரித்து வந்த ராவணன் ஒரு பெண்ணின் அனுமதி இல்லாமல் அவளை தீண்டினால் தலை வெடித்து மரணமடைவான் என ராவணனுக்கு சாபம் இருந்தது. இதனால் சீதையை சம்மதிக்க வைக்க அவளை பலமுறை முயன்றான். எனினும் சீதை ஒருபோதும் ராவணனின் இச்சைக்கு இணங்கவில்லை. ஒரு சமயம் மிகுந்த கோபமடைந்த ராவணன் சீதையின் தலையை துண்டிக்க தன் வாளை உயர்த்தினான். அப்போது மண்டோதரி அங்கு ஓடி வந்து ராவணனின் கையை பிடித்து அவனை தடுத்தாள். ஓர் ஆணின் மீது விருப்பமில்லாத ஒரு பெண்ணை சம்மதிக்க வைப்பதற்காக அவளை துன்புறுத்துவதும் கொலை செய்ய முயற்சிப்பதும் மகா பாதகம். இத்தகைய செயல் உம்மை மட்டுமல்ல, உம்மை சார்ந்த அத்தனை பேரையும் உன் சாம்ராஜ்யத்தையும் சேர்த்து அழித்துவிடும் என மண்டோதரி ராவணனுக்கு அறிவுரை செய்தாள். அதன் பின்னர் ராவணன் சீதையை கொலை செய்யும் எண்ணத்தை விட்டான். மண்டோதரி சீதையின் தாய் என வால்மீகி ராமாயணத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆயினும் அத்புத ராமாயணம், தேவி பாகவத புராணம் மற்றும் சமண இலக்கியங்கள் மண்டோதரியை சீதையின் தாய் என குறிப்பிடுகின்றன. ராமாயணத்தில் சுவராசியம் கூடுவதற்காக அவ்வாறு கூடுதலான கதையை உருவாக்கியிருக்கலாம் என கருதப்படுகிறது. ராமாயணத்தில் மண்டோதரி ஒரு துணை கதாபாத்திரமாக அமைந்திருந்தாலும் அவளின் பாத்திரம் மிகவும் முக்கியமானது. அவள் தன் கணவன் மீது அளவு கடந்த காதல் கொண்டிருந்தாலும் ஒருபோதும் தன் கணவனின் தீய செயல்களுக்கு துணை போனதில்லை. மாறாக இறுதி வரை அவள் நேர்மையானவளாகவே திகழ்ந்தாள். ஒரு பெண்ணின் அனுமதியும் சம்மதமும் இல்லாமல் எந்த ஒரு ஆணும் அவளை நெருங்கக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு சம்மதம் இல்லாவிட்டால் அவளை விட்டு விலகிவிட வேண்டும். அவளை கட்டாயப்படுத்தியோ மிரட்டியோ சம்மதிக்க வைப்பது மூடத்தனம். அன்புடைய மனைவியின் வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து கணவன் அவளின் அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும். அனைவரும் நேர்மையின் உருவமாக திகழ்ந்து நடக்க வேண்டும் என்று உணர்த்தினாள். இதுவே ராமாயணத்தில் மண்டோதரியின் பாத்திரம் உணர்த்தும் அருமையான தத்துவம்.